TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். keezhadi யில் முதல் இரண்டு கட்ட அகழ்வாய்வுகளை மேற்கொண்ட இந்திய தொல்லியல் துறையினுடைய அதிகாரியான amarnathramakrishna தொடர்ந்து தொடக்கத்திலிருந்தே அவர் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்தே அதிகமான சர்ச்சைகளுக்கும் அதிகமான அரசியல் பிரச்சனைகளுக்கும் அவர் வந்து ஆளாகி வருகிறார். அவரது பெயர் பத்திரிகை ஊடகங்களில் தொடர்ந்து அடிபட்டு கொண்டே இருக்கிறது. அவருக்கு ஆதரவாக மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் தொடர்ந்து அதை ஒரு அரசியல் பிரச்சனையாகவே அவர் கிளப்பிக் கொண்டிருக்கிறார். அவர் சார்ந்திருக்கக்கூடிய மாகாயக்கா என்கிற அந்த அமைப்பையும் தொடர்ந்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் அமர்நாத் ராமகிருஷ்ணனுக்கு ஆதரவாக அவர் ஒரு தனி மனித ஒரு அதிகாரிக்கு ஆதரவாக அவர் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார் என்பதை நாம் சுட்டிக்காட்டிக் கொண்டே இருந்தோம். amarnathramakrishna தரப்பில் நியாயங்கள் இருக்குமேயானால் நிச்சயமாக அவர் பக்கம் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் நிற்க வேண்டியது அவசியம். ஆனால் அதே வேளையில் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் என்கிற அடிப்படையில் பார்க்கும் பொழுது amarnathramakrishna மட்டும்தான் தொடர்ந்து இந்த அரசியல் பிரச்சனைக்கு ஆளாகி வருகிறார். சு வெங்கடேசன் தொடர்ந்து அதை அரசியலாக்கி கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அத்தோடு நிற்கவில்லை. சு வெங்கடேசன், கனிமொழி அவர்கள், கார்த்தி சிதம்பரம், அதே போல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ், இப்படி நாடாளுமன்ற உறுப்பினர் சுமதி உள்ளிட்ட பலரையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது தொடர்பாக அவர் கேள்விகள் கேட்க வைத்தும் அதை ஒரு சர்ச்சைக்குள்ளாக, ஒரு பிரச்சனைக்குள்ளதாகவே ஆக்கி கொண்டிருந்தார். இதை வந்து நாம் வந்து என்னதான் உள்ளே நடக்கிறது என்று நாம் கூர்ந்து கவனிக்கும் போதுதான் amarnathramakrishna செய்த தவறுகள் வந்து வெளியே தெரிய தொடங்கின. முதல் இரண்டு கட்டங்களில் அவர் அகழ்வாய்வு மேற்கொண்ட போது அவர் அகழ்வாய்வு மேற்கொண்டாரு. அதுக்கு பிறகு வந்து அவர் இடமாற்றம் செய்கிறாங்க. மொத்தம் இருபத்தி ஐந்து பேர் இடமாற்றம் செய்யப்பட்டார்கள் இரண்டாயிரத்தி பதினேழில் அமர்நாத் ராமகிருஷ்ணனோடு சேர்த்து. ஆக அது ஒரு வழக்கமான இடமாறுதல் என்று இந்திய தொல்லியல் துறை கூறுகிறது. அப்படி இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருந்தே மீண்டும் அவரை வந்து keezhadi க்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் சு வெங்கடேசன் எடுத்த முதல் முதலில் எடுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமாகவே இதை எடுத்தார். அதை ஒரு அரசியல் ஆக்கினார். முழுக்க முழுக்க amarnathramakrishna தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் பெருமைகளை வெளியில கொண்டு வந்துட்டார், அதற்காகவே அவர் சப்ரஸ் செய்யப்படுகிறார், அவர் அமுக்கப்படுகிறார் என்பதை போல முதலில் சு வெங்கடேசன் அவ்வாறு கூறினார். அதற்கு பிறகு என்னாச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, சரி ரெண்டு கட்டம் பண்ணார் இல்லையா, அவர் அப்படியே ஒரு ஒரு வேளை அவர் அமுக்கி கொண்டு போய் அசாமில் வைத்து அவரை வந்து திணித்திருந்தாலும் கூட அந்த இரண்டு கட்ட அவர் செய்த அகழ்வாய்வுக்கு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டாமா? ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, amarnathramakrishna, இல்லை இல்லை, மீண்டும் நான் keezhadiக்கு என்னை வந்து அனுப்பினால்தான் நான் அறிக்கையை தாக்கல் செய்வேன் என்று அடம்பிடித்தார். ஆனால் இந்திய தொல்லியல் துறை அதற்கு அனுமதிக்கவில்லை. மாறாக நீங்கள் வேணும்னா அப்படி அறிக்கை தாக்கல் செய்யணும்னா இந்திய தொல்லியல் துறையினுடைய கோவில் கண்காணிப்பு, கோவில் கணக்கெடுப்பு என்று சொல்லக்கூடிய டெம்பிள் சர்வே, அந்த துறையில் போய் அமர்ந்து கொண்டு நீங்கள் எழுதி அறிக்கை கொடுங்கன்னார். ஆறு ஆண்டுகள் எடுத்துக்கொண்டார் amarnathramakrishna. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டு கட்ட ஆய்வுகளை அவர் செய்துவிட்டு அறிக்கை தாக்கல் செய்வதற்கு ஆறு ஆண்டுகள். அந்த அறிக்கையிலும் amarnathramakrishna செய்த தவறு என்னன்னு வந்து பார்த்தா, அவருக்கு இருக்கக்கூடிய ஆய்வகச் சான்று, அதாவது முதல் ஒரு கட்டத்தில் பொருட்கள் எடுக்கிறார். மொத்தம் ரெண்டு கட்டம் அவர் பண்ணார் இல்லைங்களா, ஒரு ஆறாயிரம் பொருட்கள் எடுக்கிறார். அதிலிருந்து பொதுவாகவே அகழ்வாய்வில் எடுக்கக்கூடிய முதலில் கிடைக்கக்கூடிய பொருள் ஒவ்வொரு மண்ணடுக்களையும் பொருட்கள் கிடைச்சிக்கிட்டே போச்சுன்னா அந்த ஒவ்வொரு மண்ணடுக்கிலும் கிடைக்கக்கூடிய பொருட்களை எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு இதயம் போல மிக பாதுகாப்பாக அதை பத்திரமாக எடுத்து அதை ஆய்வகங்களுக்கு அனுப்ப வேண்டும். முதல் கட்டத்தில் இவர் எந்த பொருளையுமே முறையாக எடுக்கவில்லை. ஏனென்றால் அந்த பொருட்கள் வந்து வெளியில் சூரிய வெளிச்சம் பட்டாலோ வெளியில் பொது இடத்துல கிடந்தாலோ அது வந்து மாசுபட்டு விடும். அப்போ அதனுடைய மிகச்சரியான காலத்தை இந்த கார்பன் டேட்டிங் டேட்டிங் உள்ளிட்ட பல்வேறு அறிவியல் முறைகள் மூலமாக கணிக்க முடியாது. எனவே அதனால தான் சொல்றது, அந்த இதயத்தை பாதுகாப்பது போல பத்திரமாக எடுத்து அனுப்பியிருக்க வேண்டும். முதல் கட்டத்தில் அவர் விட்டுட்டார், கோட்டை விட்டார். அவரே பல இடங்களில் சொல்லியிருக்காரு, என்னால் வந்து சாம்பிள்ஸ் எடுக்க முடியல அப்படின்னு. இரண்டாம் கட்டத்தில் கிடைத்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா, அது ஒரு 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 பொருள் கிடைக்கிறது, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு அந்த மண் அடுக்கில் பொருள் கிடைக்குது, அதை அனுப்பிச்சு வைக்கிறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அது கிமு முந்நூறு, அதாவது keezhadiயில் அவர் கண்டெடுத்த அந்த பொருள் கிறிஸ்து பிறப்பதற்கு முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு ஆய்வகச் சான்று வருது. அவரிடம் இருக்கக்கூடிய ஒரே ஆய்வக அறிவியல் ஆய்வகச் சான்று அதுதான். அதற்கு பிறகு ஒரு இடமாறுதல் செய்யப்படுறாரு. ஸ்ரீராமன் ஒருத்தர் வந்து இந்திய தொல்லியல் துறை அனுப்புது. அவர் அங்கே வந்து பார்த்துட்டு அப்படியெல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லைன்னு கைவிரிச்சிட்டு போயிட்டார். அதுக்கு பிறகு இந்திய தொல்லியல் துறை கிட்டத்தட்ட அதை கைவிட்டுருச்சு அப்படின்னு தான். அப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த வழக்கறிஞர் அவங்க ஒருத்தர் பெண்மணி அவங்க வந்து வழக்கு போடுறாங்க. என்ன போடுறாங்கன்னா, இதை தமிழ்நாடு தொல்லியல் துறையிட்டே ஒப்படைங்க, அவங்களே பார்த்துக்குவாங்கன்னு சொல்லும்போது தமிழ்நாடு தொல்லியல் துறையும் ஆர்வம் காமிக்கிறது. அப்பொழுது அதிமுக ஆட்சி, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய காலகட்டம், துறையினுடைய அமைச்சராக மாஃபா பாண்டியராஜன் இருந்தார். அந்த காலகட்டத்தில் வந்து தமிழ்நாடு அரசை எடுத்து வந்து அகழ்வாய்வு செய்வதற்கு தொடங்கியது. நான்காம் கட்டத்தில் அவர்கள் தோண்டி எடுக்கிறார்கள் தமிழ்நாடு தொல்லியல் துறை. அவர்கள் எடுத்த ஒரு பொருட்களை வந்து ஆய்வகங்களுக்கு அனுப்புகிறாங்க. கிட்டத்தட்ட ஆறு ஆய்வகங்களுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு அனுப்புகிறாங்க. அந்த ஆய்வக அறிக்கைகளில் நான்காம் கட்டத்தில் தமிழ்நாடு தொல்லியல் துறை ஆய்வறிஞர் சிவானந்தன் அவர்கள் தலைமையிலான குழு தோண்டி எடுத்த அந்த கலைப்பொருளுடைய காலம் கிமு ஐநூற்றி எண்பது என்று கிடைக்கிறது. அதாவது ஆறாம் நூற்றாண்டு என்று கிடைக்கிறது. நான்காம் கட்டத்தில் தோண்டின உடனே அவர் வந்து அனுப்பிச்சிட்டார் ஆய்வகங்களுக்கு. ஆனால் முதல் கட்டத்தில் தோண்டிய amarnathramakrishna அப்படி அனுப்ப அவர் இப்போ எடுக்கவே பொருளே எடுக்க முடியலன்னு சொல்லிட்டார். இரண்டாம் கட்டத்தில் எடுத்தது கிமு முந்நூறு என்று தான் வந்திருக்கிறது அப்படின்ட்டார். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நான்கிலிருந்து பத்து கட்டங்களை தமிழ்நாடு தொல்லியல் துறை செய்தது. இப்போ இதற்கிடையில் வந்து முதல் இரண்டு கட்டங்கள் ஆய்வு செய்த amarnathramakrishna ஆறு ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல தான் அறிக்கை தாக்கல் செய்கிறார். யாருக்கு? அவருடைய தலைமை அலுவலகமான இந்திய தொல்லியல் துறைக்கு, ஏஎஸ்ஐ என்று சொல்வார்கள், ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அந்த துறைக்கு அனுப்புகிறார். அந்த துறையில் என்ன பண்ணிட்டாருன்னா, இவர் வைத்திருக்கக்கூடிய சான்று கிமு முந்நூறு அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம். அது கிறிஸ்து பிறவதற்கு முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஆய்வு அந்த பொருள் என்று ஆய்வகச் சான்று வச்சிருக்கார். அந்த சான்றிதழை தன்னுடைய அறிக்கையில் இணைத்து, ஆனால் அதே சமயம் keezhadi வந்து மண்ணடுக்கின் அடிப்படையில் கிமு எண்ணூறு அப்படின்னு அறிக்கை கொடுக்கிறார். இப்போ பொதுவாக இந்திய தொல்லியல் துறை என்ன பண்ணுவாங்கன்னா, இது போன்ற தங்களது ஆய்வறிஞர்கள் கொடுக்கக்கூடிய அறிக்கையை மிகவும் பழுத்த அனுபவம் வாய்ந்த இரண்டு தொல்லியல் அகழ்வாய்வு அறிஞர்கிட்ட கொடுப்பாங்க. வெட்டிங் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அப்படி அவங்ககிட்ட கொடுக்கும் பொழுது அவர்கள் முழுவதுமாக அந்த அறிக்கையெல்லாம் வாசித்து விட்டு ஒரு இரண்டு ஆண்டுகள் ஆயிருதுன்னு வச்சுக்கலாம். அவங்க இவர் ஆறு ஆண்டு பண்ணார், அவங்க ரெண்டு ஆண்டு பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு வந்து இவருக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறாங்க. என்ன கடிதம்னா, பொதுவாகவே இது கடிதம் அனுப்பும் வழக்கம் கிடையாது தொல்லியல் துறையில். அழைத்து, ஏன்னா அவங்களுடைய அதிகாரி தானே, அவருக்கு அவங்ககிட்ட சம்பளம் வாங்கிட்டு பணியாற்றக்கூடிய அதிகாரி amarnathramakrishna. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் வந்து தொடக்கத்திலிருந்து எல்லாற்றையும் எல்லாவற்றையுமே அரசியல் சர்ச்சையாகவும் அரசியல் பிரச்சனையாகவும் ஒரு சலசலப்பையும் எப்போ பார்த்தாலும் இந்த மீடியா ஊடகங்களில் தன்னை வந்து இந்திய அரசு வஞ்சிக்கிறது, தனது ஏஎஸ்ஐ தலைமையாக வஞ்சிக்கிறது, இது த தமிழ்நாட்டுக்கும் டெல்லிக்குமான பிரச்சனை என்பதைப் போலவே தொடக்கத்திலிருந்தே அவர் அரசியல் செய்து பழகிவிட்ட காரணத்தினால் தொல்லியல் துறை என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்களுடைய சேஃபர் சைடு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவருக்கு எழுத்துப்பூர்வமாகவே க கடிதம் அனுப்புகிறாங்க. என்னென்னு அனுப்புகிறாங்க? உங்களுடைய அறிக்கையை இரண்டு வல்லுநர்களிடம் நாங்கள் அளித்தோம், அவர்கள் முழுவதுமாக ஆய்வு செய்துவிட்டு சில விளக்கங்களை கேட்டிருக்கிறார்கள். அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கிராமத்தினுடைய வரைபடம் தெளிவில்லாமல் இருக்குது, அந்த வரைபடம் க புதிதாக நீங்கள் இணைக்க சொல்கிறாங்க. அதற்கு பிறகு சில வரிசைப்படுத்தியதில் வந்து ஆவணங்களை தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பக்கம் வரிசைப்படுத்தியதில் கொஞ்சம் முன்னும் பின்னுமா இருக்குது, அதை சரி செய்து கொடுங்க. பிறகு நீங்கள் கிமு எண்ணூறு என்று கொடுத்திருக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் முதல் கட்டத்தில் இரண்டாம் கட்டத்தில் எடுத்த அந்த பொருளை கொண்டு நீங்கள் ஆய்வு செய்த போது அது கிமு முந்நூறு என்று தான் வந்திருக்கிறது. எனவே கிமு எண்ணூறு என்பதற்கான ஆய்வகச் சான்றை இணையுங்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க. இதுதான் அந்த கடிதத்தில் இருக்கு. அந்த கடிதம் அனைத்து ஆங்கில நாளிதழ்களே வந்திருக்கு, தமிழ் நாளிதழ்களே வந்திருக்கு. அதை என்ன பண்ணிட்டாருன்னா, உடனே அவர் வந்து வெளியே ரிலீஸ் பண்ணி விட்டு amarnathramakrishna இந்த மாதிரி வந்து அறிக்கையிடம் திருத்தச் சொல்கிறார்கள் அப்படின்னார். முதல் முதலாக தொடக்கத்தில் வந்து பேசினது வந்து பார்த்தீங்கன்னா amarnathramakrishna தன்னுடைய துறையினுடைய தலைமை அதிகாரியை தொடர்பு கொண்டாவது விளக்கம் கேட்டிருக்கணுமா வேண்டாமா, சார் இப்படி சொல்லியிருக்கீங்களே. ஆனால் என்ன பண்ணிட்டாருன்னா உடனே ப்ரெஸ் ரிலீஸ், அதாவது ப்ரெஸ் ரிலீஸ் இல்லை, அதை வந்து பத்திரிகை ஊடகங்களுக்கு கசிய விடுகிறார். யார் மூலமாக? பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் மூலமாகவும் சு வெங்கடேசன் மூலமாகவும் கசிய விடுறார். அதாவது கீழடியினுடைய தொன்மையை வேண்டுமென்றே முன்னூறாக குறைத்து திருத்தி தருமாறு இந்திய தொல்லியல் துறை தன்னிடம் கேட்கிறது என்று ஒரு அப்பட்டமான ஒரு வந்து பொய்யை வந்து amarnathramakrishna வெளியிடுகிறார். அதற்கு ஏற்ப வந்து பார்த்தீங்கன்னா இது அநீதி என்று பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் போன்றவர்கள் குரல் கொடுக்குறாங்க. சு வெங்கடேசன் போராட்டமே பண்ணுறாரு, டவுன் டவுன் என்று போராட்டம் பண்ணுறாரு. அப்புறம் குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சரிடம் சொல்லி அவர் ஒரு அறிக்கை விடுறாரு. அந்த அறிக்கையில் பரிதாபமாக ஒரு தகவல் இருக்குது. என்னென்னா, எங்ககிட்ட தான் வந்து சான்றுகள், ஆய்வகச் சான்று இருக்குது, அப்புறம் ஏன் கிமு எண்ணூறுங்கிற ஒத்துக்க மாட்டேன்றீங்க என்பதாக அவர் சொல்கிறாரு. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கத்திடம் இருக்கக்கூடிய ஆய்வகச் சான்றும் அறநூறு தான், அது வந்து கிமு ஐநூற்றி எண்பது தான். அவங்கக்கிட்ட கூட கிமு எண்ணூறுன்னு கிடையாது. தமிழ்நாடு அரசிடம் இருந்த ஆவண இருக்கக்கூடிய ஆவணங்களின் அடிப்படையிலும் amarnathramakrishna அவர் அவரிடம் இருக்கக்கூடிய ஆவணங்கள் அடிப்படையில் வந்து பார்த்தா amarnathramakrishna கிமு முந்நூறுன்னு இருக்குது, தமிழ்நாடு அரசிட்ட கிமு அறுநூறுன்னு இருக்குது. கிமு எட்நூறுக்கு ரெண்டு பேர்த்திலையுமே சான்று கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது என்னை வந்து இவர்கள் திருத்தி கேட்டார்கள் என்று ஒரு பொய்யை சொல்லி ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள் அப்படியே ப பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக தமிழ்நாடே ஒட்டுமொத்தமாக பெரும் போராட்டத்தில் இறங்குவதை போன்ற ஒரு பிம்பத்தை கட்டமைத்தார்கள் சு வெங்கடேசனும் அமர்நாத் ராமகிருஷ்ணனும். நான் அப்போது இருந்தே தொடர்ந்து சொன்னோம், இல்லை இது வந்து இவங்க தொடக்கத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து வேணும்னே இஷ்யூ ரேஸ் பண்ணுறாங்க, வேணும்னே சர்ச்சையை உண்டாக்குறாங்க, அது தனியே கீழடிக்காக திரும்ப திரும்ப அனுப்ப வேண்டும் பண்ணுறாரு. ரெண்டாவது அறிக்கை தருவதற்கு ஆறு ஆண்டுகள் வேண்டுமென்றே அடம்பிடித்து எடுத்துக்கொண்டார். வழக்குகள், நீதிமன்றங்கள், அது இதுன்னு வந்து பூரா தொடர்ந்து சர்ச்சைக்கே ஆயிருக்காரே தவிர இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் ஆய்வுகள் செய்தவர்கள் யாருமே அப்படி செய்தது கிடையாது. ஏன் அவ்வளையா கீழடியில் வந்து இவருக்கு பிறகு ஏழு கட்ட ஆய்வு செய்த தமிழ்நாடு தொல்லியல் துறை இப்படியில் எந்த ஆர்ப்பாட்டம் பண்ணலையே. அவர்கள் யார் ஆய்வு ஆய்வு செஞ்சாங்கிற பேரு கூட தெரியாது. நாங்கள் தான் சொல்கிறோம் சிவானந்தம்ட்டு. அவர்கள் எங்கேயுமே வெளிப்படுத்தி கொண்டதில்லை, எந்த பத்திரிகை ஊடகத்தில் வந்ததில்லை. அவர்கள் அறிக்கைகளை இன்னும் அவர்கள் வெளியிட வேண்டியது இருக்கிறது. தமிழ்நாடு அரசே அந்த ஏழு கட்டத்துக்கு ஆய்வறிக்கை வெளியிடல. அப்போ முதல் இரண்டு கட்டத்துக்கு ஆய்வறிக்கை அடுக்க தருமாறு சு வெங்கடேசன் வந்து இந்திய தொல்லியல் துறைகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. அதுவும் எப்படி கிமு முந்நூறுக்கு சான்று கொடுத்து விட்டு கிமு எண்ணூறுக்கு ஆய்வறிக்கை சமர்ப்பித்தால் அவர்கள் கேட்குறாங்க. இப்போ இது நான் பலமுறை சொன்னபோது ஏதோ நம்ம பாஜக காரன் மாதிரியும் இவங்களுக்கு வந்து எதிராக பேசுகிற மாதிரியும் சொல்லிட்டு இருந்தாங்க. நாம் தமிழியல் நடுவம் என்கிற அமைப்பையும் TNTV தமிழ் ஊடகம் என்கிற அமைப்பையும் தமிழ், தமிழர், தமிழியல் சார்ந்த ஆய்வுகள் தொடர்பாக நாம் தொடர்ந்து பல பத்து ஆண்டு காலமாக நாம் தொடர்ந்து பதினைந்து ஆண்டு காலமாக நாம் வந்து இது பற்றிய பத்திரிகை ஊடகங்கள் வாயிலாக ஆவணப்படுத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ் தமிழருடைய தொன்மம், வரலாறு, கலை, இலக்கியம் இவற்றில் விளையாடாதீர்கள். நீங்கள் உண்மையாக உண்மையான வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்கிற அந்த துடிப்போடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். எனவே இது போன்ற சர்ச்சைகளை கிளப்பி ஒட்டுமொத்தமாக தமிழருடைய தொன்மையை வந்து இவர்கள் அரசியலாக்கி கொண்டு தங்களுக்கு சுயலாபம் தேடிக்கொண்டு அடுத்த எலெக்ஷனுக்கு ஏதாவது தேருமா என்பதை போல இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதால் தான் நாம் இது களமிறங்கி என்னவென்று நாம் சோதிக்க வேண்டியதாக இருந்தது. அந்த அடிப்படையில் தவறு அமர்நாத் ராமகிருஷ்ணாவிடம் இருக்கிறது. இந்திய தொல்லியல் துறை நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன், எந்த அரசாங்கம் மத்தியில் வந்தாலும் அவர்கள் தமிழ்நாட்டை எப்பொழுதுமே பாராமுகமாக தான் வச்சுருப்பாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே ஆட்சிக்கு போனால் இதே நிலைமை தான் அங்கே இருக்கும் அப்படிங்கிறது உண்டு. ஆக நம்ம தான் குறிப்பாக amarnathramakrishna இவ்வளோ அக்கறையாக இருக்காருல்லங்க keezhadi மேலே. அவர் மதுரை வீடு மதுரையில் தான் இருக்கு. அவருக்கு இவ்வளோ அக்கறையாக இவ்வளோ சண்டை போடுறாரு. யார்? இந்திய தொல்லியல் துறையிடம், இந்திய அரசிடம். அதுவும் யாரெல்லாம் திரட்டி சண்டை போடுறாரு? மு க ஸ்டாலின் ஐயாவை திரட்டி, சு வெங்கடேசனை திரட்டி, கனிமொழியை திரட்டி, அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர்களை எல்லாம் திரட்டி இவர் வந்து சண்டை போடுறாருல்ல. இவருக்கு தெரிய வேண்டாமா? கிமு முந்நூறு என்பதற்கு சான்றுகளை ஆய்வகச் சான்றை வைத்துக்கொண்டு கிமு எண்ணூறுக்கு அறிக்கை கொடுத்தோம்னா இந்திய தொல்லியல் துறை தலைமையகம் ஏற்றுக்கொள்ளுமா கொள்ளாதா என்று இவருக்கு தெரியுமா தெரியாதா? இவர் அதே துறையில் தான் பணியாற்றாரு, அதுவும் ஒரு மூத்த அதிகாரி. அப்போ வேண்டுமென்று எதற்காக கொடுக்குறாரு? இப்போ என்ன சொல்றாருன்னா, அந்த ஆய்வகச் சான்றை அவர் கேட்குறாங்க. ஒரு படி மேலே போய் சமீப காலமாக அவர் கொடுத்த ஒரு நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஏஎம்எஸ் என்று சொல்லக்கூடிய இந்த அறிவியல் ஆய்வகம் எல்லாம் வேண்டியது இல்லைங்க. அதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் வந்து சர் ஜான் மார்ஷல் வந்து ஹரப்பாவில மொகஞ்சதாரால் பண்ணும்போது அந்த அறிவியல் முறையாக வச்சுக்கிட்டு ஒத்துக்கிட்டாங்க. அது மாதிரி இப்போ ஒத்துக்குங்கன்றார். ஆனால் இதே amarnathramakrishna தான் தொடர்ந்து ஏழு எட்டு ஆண்டு காலமாக எல்லா மேடையிலும் கீழடியில் நான் செய்த இந்த இரண்டு அகழ்வாய்வுகள் தான் முழுக்க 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 அறிவியல் முறைப்படி செய்ததுன்னார். ஆனால் இவரே தற்பொழுது அந்த ஏஎம்எஸ் என்று சொல்லக்கூடிய அறிவியல் சான்றை வேண்டியதில்லை என்றார். ஓ இரண்டா இரண்டாம் கட்டத்தில் கிமு முந்நூறு என்பதற்கு ஏஎம்எஸ் ஆய்வகச் சான்றை வைத்திருக்கக்கூடிய amarnathramakrishna கிமு எண்ணூறு என்று தான் சொன்னதற்கு ஆய்வகச் சான்று வேண்டியதில்லைன்னு வந்து வாதம் பண்றார். இதை முதலில் இந்திய தொல்லியல் துறை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை இந்திய தொல்லியல் துறை அவர் சொன்னால் ஏற்றுக்கிறேன்னு சொன்னால் நமக்கு மகிழ்ச்சி. ஆனால் இதை நீங்கள் தொடக்கத்திலிருந்து சர்ச்சையாகவும் பிரச்சனையாகவும் ஆக்குவது ஏன்? இந்திய அரசாங்கம் திருத்தி கேட்டதாக நீங்கள் பொய் பேசியது ஏன்? இந்திய தொல்லியல் துறை திருத்தி கேட்டதாக தவறான தகவலை கொடுத்து தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் வந்து ஒரு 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 டர்புலன்ஸை வந்து இவர் வந்து ஏற்படுத்த முனைந்தது ஏன்? இப்போ என்ன ஆகணும் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு டெல்லிக்குமான பகைமை தாங்க இது. இவர் ஒரு பொய்யை சொல்லிட்டார், இவர் அவங்க திருத்தி கேட்டாங்கன்னு. இது தொடர்பாக, இந்த அறிக்கை தொடர்பாக தயாநிதி மாறன், கனிமொழி, சுமதி உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களெல்லாம் அவர்கள் வந்து கேள்வி எழுப்ப எழுப்பிய போது இந்திய கலாச்சாரத்துறையினுடைய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் தெள்ள தெளிவாக என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் திருத்தியெல்லாம் கேட்கவில்லை, அவர் கொடுத்த அறிவியல் ஆய்வகம் ஆய்வகத்திற்கான சான்றுகளைத்தான் கேட்டிருக்கிறோம், எங்களுக்கு இதில் எந்த உள்நோக்கமும் கிடையாது, இன்னமும் அந்த அறிக்கை வந்து அண்டர் ரிவ்யூ, அதாவது வந்து பரிசீலனையில் தான் இருக்கிறது அப்படின்னு தெள்ள தெளிவாக சொல்லிட்டார். ஆனால் இவர் என்ன சொன்னார்? தொடக்கத்திலிருந்து அவங்க திருத்தி கேட்டாங்க, அவங்க த தமிழ்நாட்டு வேணும்னா திமுக அரசாங்கம் இருக்கிறதுனால வேணும்னே பாஜக அரசாங்கம் இப்படி எல்லாம் செய்யுது, அரசியல் சாயம் ஏன் பூசினீர்கள் தான் கேட்கிறோம். தமிழ்நாடு தொல்லியல் வரலாறு என்பதே இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர தொடங்கி இருக்கிறது. அதற்குள்ளாகவே நீங்கள் வந்து முதல் ரெண்டு கட்டம் ரெண்டு குழியை தோண்டிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு சொந்தமான இடம்னு ஒருத்தர் சொல்றார், பாலகிருஷ்ண ஐஏஎஸ். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது நெசவாளர்களுக்கு சொந்தமான இடம்னு amarnathramakrishna தொடக்கத்தில் சொன்னார். சு வெங்கடேசன் அவருக்கு பட்டா போட்டு கொடுத்த நிலம் மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் யாருதுப்பா? தமிழர்களுடைய தொன்மம். ஆளாளுக்கு நீங்கள் வந்து பட்டா போட்டுக்கிட்டு அதில் வந்து பாலகிருஷ்ண ஐஏஎஸ் என்ன சொல்றாரு, keezhadi என்பது ஒரு ஒளிக்கீற்று, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக சிந்து சமவெளியிலிருந்து அப்படியே குஜராத்திற்கு வந்த தமிழர்கள் தெற்கே வந்தார்கள், அவர்களெல்லாம் தெற்கு வந்த வந்தேரிகள் அப்படின்னு அவர் சொல்றார். எப்போ ரெண்டு குழியை தோண்டிக்கிட்டு நூற்றி பத்து ஏக்கரில் இந்த ஆட்டம் போட்டால் தமிழர்களாகிய நாம் கேட்க வேண்டுமா கேட்க வேண்டாமா? என்னப்பா நீ வந்து ஒரு ஆட்டம் போடுற, அங்கே இந்திய அரசாங்கம் ஒரு ஆட்டம் போடு, ரெண்டு பேரும் சேர்ந்து வழக்கம் போல டான்ஸ் ஆடிட்டு எங்கள் தலையில் மிளகாய் அரைத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறீர்களே ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக என்கிற அந்த கேள்வியைத்தான் நாம் இப்பொழுது முன்வைத்து இந்த ஒரு தொடர்ந்து காணொலிகளையும் இந்த விழிப்புணர்வு கட்டுரைகளையும் எழுதி கொண்டிருக்கிறோம். எனவே நாம் தமிழியல் நடுவம், டிஎன்டிவி தமிழ் ஊடகம் தொடர்ந்து இதில் amarnathramakrishna, சு வெங்கடேசன் வேண்டுமென்றே இதை அரசியலாக்குகிறார்கள். amarnathramakrishna தரப்பில் தவறு இருக்கிறது, அவர் சொன்னது த சரியான தகவல் அல்ல என்று தொடர்ந்து நாம் சுட்டிக்காட்டி கொண்டே இருக்கிறோம். அது இன்று நாடாளுமன்றத்திலேயே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு தமிழியல் நடுவமும் டிஎன்டிவி தமிழ் ஊடகமும் தலைநிமிர்ந்து பெருமிதத்தோடு நாம் சுட்டிக்காட்டியது சரி என்பதை மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.